வாழ்க வளமுடங்க. தினை அரிசி பொங்கல் செய்ய போகிறோங்க. தினை அரிசி பொங்கல் எப்படி செய்யலாம் பார்க்கலாமா? இந்த பேருங்க தினை வாங்கிக்கோங்க. தினை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க, கால்சியம் உள்ளது. தினை வந்து ஒரு ஒரு கிளாஸ் வச்சுருக்கேங்க. நம்ம எந்த கிளாஸால் எடுக்கிறோமோ பாசிப்பயிறு அரை கிளாஸு. பாசிப்பயிறு சொல்லுவாங்க, திரு சிறுபருப்புன்னு சொல்லுவாங்க, இல்லை நான் பைத்தம்பருப்புங்க அது பேர். ஒரு கிளாஸு திணைனா ஒரு கிளாஸு பைத்தம்பருப்பு. இப்போ வந்து இது வந்து நான் ஒரு நாலு அலசு அலசிக்கலாம். நாலு அலசு அலசிட்டு நான் அஞ்சு கப்பு தண்ணி வைக்க போகிறேன். இப்போ நல்லா ஒரு நாலு அலசு அலசிக்கலாம். இப்போ தண்ணி இழுத்தலாம். இதே மாதிரி கழுவிட்டு ஒரு நாலு அலசு அலசிட்டு அஞ்சு கப்பு தண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து அஞ்சு கப்பு தண்ணி வச்சுக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. இப்போ இதுக்கு தேவையான உப்பையும் போட்டுக்கலாம். ஆனால் திணை வந்து உப்பை தாங்காதுங்க, கொஞ்சமாகவே போட்டுக்கோங்க, இல்லைன்னா நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து இது அஞ்சு விசில் வைக்க போகிறேன். இப்போ குக்கரில் வச்சுட்டோங்க. இப்போ ஒரு அஞ்சு விசில் அடித்து அவங்கவுங்க குக்கருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விசில் வச்சுக்கோங்க. நான் அஞ்சு விசில் வச்சேன்னா கரெக்டாக இருக்குது. இந்த திணை பொங்கலுக்கு ஒரு தேங்காய் சட்னி ஒன்று அரைச்சிடலாங்க. நான் ஒரு தேங்காய் மூணையும் ஒரு நாலு ஸ்பூனு பொட்டுக்கடலையும் வச்சுருக்கேங்க. ரெண்டு பச்சை மிளகா, ஒரு துணுக்கு இஞ்சி, ரெண்டு பல் பூண்டு. நல்லா மொ மிளகாயை வந்து லேசாக வதக்குனா போதுங்க. இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். அதை உப்பு போட்டுட்டு இந்த சட்னி தேங்காய் சட்னிக்கு நல்லா ஒரு திணை பொங்கல் சூப்பராக இருக்குங்க தேங்காய் சட்னி. இப்போ இந்த சட்னி தேங்காய் சட்னிக்கு ஒரு தாளிப்பு.
தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பொங்கல் வந்து ஒரு மூணு விசில் தான் வந்திருக்குங்க. நான் அஞ்சு விசில் வந்து நிறுத்திடுவோம். இப்போ வந்து நெய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேங்க. உங்கள் நெய் இன்னும் வேணும்னா நீங்கள் ஊற்றிக்கலாம். எங்களுக்கு வந்து இது மீடியமாக இருக்கும். மூணு ஸ்பூன் தான் நான் ஊற்றிருக்கேன். நல்லா நல்லா மெல்ட் ஆகிடுச்சி. இப்போ நான் குக்கர் வந்து அஞ்சு விசில் வச்சு நான் நிறுத்திருக்கேன், ஆஃப் பண்ணியிருக்கேன். இந்த பாருங்க, குக்கர் ஆறிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் குக்கர்லேருந்து எடுத்துட்டேங்க. நல்லா பாருங்க, கரெக்டாக இருக்குது பாருங்கள். நல்லா அந்த பாசி பருகு, அந்த வரகு எல்லாமே. இப்போ வந்து நீங்கள் வந்து கர நான் வந்து ஆறு கிளாஸ் வச்சுருக்கேன் பாருங்கள். ஆறு கிளாஸ் தண்ணிக்கு இது கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு ஆறு ஆறத்துக்கு நல்லா கெட்டி ஆகிடும். இப்போ நெய் நல்லா காஞ்சிச்சு. அரை ஸ்பூனு மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூனு இஞ்சி. உங்களுக்கு வந்து முந்திரி பயிறு எவ்வளோ வேணும் போட்டுக்கலாம், கருவேப்பிலை. இப்போ நான் எல்லாத்தையும் இது கொட்டிக்க போகிறேங்க. இப்போ நல்லா காஞ்சிச்சு. இப்போ அந்த கருவேப்பிலை இதிலே போட்டுடலாம். கால் ஸ்பூனு பெருங்காயம். ஏன்னா சிறுதானியம் வந்து செரிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும், அதனால கொஞ்சம் பெருங்காயம். நான் அதுதான் இஞ்சிலாம் போட்டிருக்கேன். நல்லா அந்த முந்திரிலாம் நல்லா செவந்துடணும். நல்லா செவந்து இந்த வரகு இதில் அந்த திணையில் வந்து கொட்டிடலாம் நம்ம பொங்கலில். இதுமாதிரி சிறுதானியங்கள் நீங்கள் அப்பப்போ எடுத்துக்கோங்க. வாரத்துக்கு ஒரு மூணு நாள் பயன்படுத்துங்க, சூப்பராக இருக்குங்க. திணை ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. இட்லி தோசை எதுவோ ஒரு பயன்படுத்திக்கலாம் நீங்கள். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் கொட்டிடலாம். இப்போ திணை பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க.
உங்களுக்கு திணை பொங்கல் கூட ஒரு தேங்காய் சட்னிங்க செம்மையாக இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். வணக்கம்.